வணக்கம் மக்களே, ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அல்ட்ரா லைட் ஃபிஷிங் பண்ணுறதுக்காக ஒரு சூப்பரான இடத்துக்கு வந்திருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா புது ராடு பிராவோலேருந்து 2 அல்ட்ரா லைட் ராடு வாங்கியிருக்கோம். ராடு மட்டும் கிடையாதுங்க, பிரைடும் புதுசு, யூஸ் பண்ணுற லூரும் புதுசு, புதுசாக பார்த்தீங்கன்னா ஷிமோனோ ரீலும் வாங்கியிருக்கோம். எல்லாமே புதுசு. இப்போ அதை வச்சு தான் நம்ம மீன் பிடிக்க போகிறோம். பட்டாசான அல்ட்ரா லைட் செட்டப், ப்ராப்பராக அல்ட்ரா லைட் செட்டப் இன்றைக்கி பண்ணி காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். மக்களே, அல்ட்ரா லைட்டுக்கு சூப்பரான ரீலு இருக்கிறதுலே அல்ட்ரா லைட்டுக்கு ஒரு சூப்பரான ரீலை காட்டுறேன் பாருங்கள். இதான் ஷிமானோ ஷியானா 500 500 சைஸ் ரீலு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரீலை பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், அவ்வளோ அருமையாக இருக்கும்.
பூச்சி மாதிரி சீட்.
தண்ணிக்குள்ளே உட்காந்து அன்பாக்சிங் பண்ணக்கூடாது, இது தவறான செயலுங்கிறது இப்போ தெரிஞ்சு போச்சு. இது பார்த்தீங்கன்னா கேட்லாக்கு, உங்களுக்கு கேட்லாக்கே தேவைப்படாது. இன்றைக்கி நானே ஒன்று ஒன்றா சொல்லித்தரேன் வாங்க. மக்களே, ஷியானா ரீலு ரொம்ப ரொம்ப சின்ன ரீலு, அல்ட்ரா லைட்டுக்குன்னு இருக்கிறதுல பெஸ்ட்டு ரீலு இந்த ரீல் தான். இங்கே பாருங்கள் இதோட சைஸு, ஏன் ஒரு கையில் மூடிடலாம். ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்டட் ரீலு. இந்த ரீலில் ஒரு ஸ்பெஷலான விஷயம் இருக்குது, இதோட ட்ராக் சவுண்டு இங்கே பாருங்கள், ரொம்ப ஸ்பெஷல். இந்த ரீலுக்கான ஸ்பெஷலே இதுதான். இந்த ரீல் பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லி, கிட்டத்தட்ட 3000 ரூபாய்க்கு மேலே வருது இது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப நாளாக இதை வாங்கணும்னு ஆசை. ஒரு வழியாக ரொம்ப காசு சேர்த்து வச்சு வாங்கிட்டேன். இன்றைக்கி இதில் மீன் பிடிக்கணும். மீன் அடிக்கும் போது இந்த ட்ராக் சவுண்டை கேட்கும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா பிரத்யேகமாக பிரைடு ஏற்றணும். 0.10 mm, 10 mmக்கு கீழே இருக்க பிரைடு போட்டிங்கன்னா தான் இந்த ஸ்பூலில் நிறைய பிரைடு ஏற்ற முடியும். இப்போ நம்ம வாங்கியிருக்கிறது வெறும் 6 mm. இருக்கிறதுலே நான் இது வரைக்கும் யூஸ் பண்ணதில் இவ்வளோ சின்ன பிரைடு யூஸ் பண்ணதில் அந்த பிரைடை காட்டுறேன் பாருங்கள். பிராவோலேருந்து பிரைடு வாங்கியிருக்கோம், 0.6 mm பிரைடு. இவ்வளோ சின்ன பிரைடு நான் இது வரைக்கும் யூஸ் பண்ணதில்லை. எப்படி இருக்கும் என்னன்னே தெரியல. இப்போ யூஸ் பண்ணி இதில் மீன் பிடிச்சா தெரிஞ்சிடும் இந்த பிரைடு நல்லா இருக்கா, ஒர்த்தா ஒர்த்து இல்லையான்னு எல்லாமே தெரிஞ்சிடும். இப்போ இந்த பிரைடை பார்த்தீங்கன்னா ஸ்பூல் பண்ணோம். இதான் இந்த பிரைடு 0.6 mm. அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா 2-3 குவாலிட்டியில் பிரைடு இருக்குது. அதாவது 0.6, 8, 10, அதுக்கு மேலே விரால் பிடிக்கிற எல்லா பிரைடும் வச்சுருக்காங்க. உங்களுக்கு வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதை ஸ்பூல் பண்ணிடலாம். ஸ்பூல் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணணும். இந்த ஸ்டிக்கர் இருந்தால் தான் ஒரிஜினல் யாரும் யூஸ் பண்ணலன்னு அர்த்தம். நீங்கள் வாங்கும்போது நல்லா செக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், ஸ்டிக்கர் இருக்குது. இந்த ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஸ்பூல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னது, இது இவ்வளோ தான் இருக்குது. இதுக்குள்ளே தான் இப்போ நம்ம எல்லாத்தையுமே ஸ்பூல் பண்ணணும். ரீலை பாருங்கள், க்ளோஸ்அப்பில் காட்டுற எப்படி இருக்குன்னு. சும்மா தக தக தகன்னு இருக்குது. இதை வச்சு கேரளாவில் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் விரால் மீனே பிடிக்கிறாங்க. நம்மளால் முடிஞ்சது இந்த ஒரு பஞ்சலக்கண்டையாவது இதை வச்சு பிடிக்கணும். எனக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த ரீல் வாங்கணும்னு. ஒரு வழியாக வாங்கிட்டேன், அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ரீல் பார்த்தீங்கன்னா அப்படியே ரெட் அண்ட் பிளாக்ல அழகாக இருக்குது. இதை போட போகிற நம்மளோட ராடும் பார்த்தீங்கன்னா அதுவுமே பிளாக் கலர், இதுக்கு ஏற்ற மாதிரி காம்பினேஷனாக இருக்கும். அப்படி இல்லைன்னா எல்லோ கலர் ராடு இருக்குது. ரெண்டில் எதுலையாவது ஒன்று போட்டு நம்ம செக் பண்ணிடலாம். எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஸ்பூல் பண்ணும்போது லைனை ஈரம் பண்ணிட்டு பண்ணிங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். பண்ணணும்னு அவசியம் கிடையாது, நாங்கள் எப்போயுமே பண்ணி தான் பண்ணுவோம். பாருங்கள், லைனை தண்ணிக்குள்ளே வச்சுக்கிட்டேன். அங்கே பார்த்தீங்கன்னா அண்ணன் ஸ்பூல் பண்ணுறாரு. இது கொஞ்சம் ஈஸியான மெத்தடு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிரைடு ஏறிக்கிட்டு இருக்கு.
மக்களே, லைன் பார்த்தீங்கன்னா தெறிக்க தெறிக்க போய்கிட்டு இருக்கு. ரீல் சுற்றுற வேகத்தில் என் கையே சூடாகிக்கிட்டு இருக்கு. எவ்வளோதான் இருக்குது தெரியல. 100 மீட்டர் ஸ்பூலு இந்த அளவுக்கு வீசணுன்னா கிட்டத்தட்ட கிலோமீட்டர் கணக்காகவே போகும்னு நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸாக இருக்கிறதுனால சின்ன சின்ன லூர் யூஸ் பண்ணலாம். அதுக்காக தான் நான் மெயினாக வாங்கியிருக்கேன். நாங்கள் பார்த்தீங்கன்னா சைனாலேருந்து சிங்கப்பூர்லேருந்து நிறைய லூரி வந்து இம்போர்ட் பண்ணியிருக்கோம். நான் இப்போ காட்டுறேன். அந்த லூரை தான் இப்போ யூஸ் பண்ண போகிறேன். ஸ்பூன் லூர்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் கிடைக்கிறது இல்லை, ரொம்ப கஷ்டம். அது அவ்வளோ ஆசைப்பட்டு நாங்கள் இம்போர்ட் பண்ணியிருக்கோம். அதை வச்சு எதாவது மீன் பிடிக்க முடியுதான்னு பார்க்கலாம். 500 சைஸ் தான் மக்களை இந்த ரீலு. அந்த ரீலுக்கே பார்த்தீங்கன்னா இந்த பிரைடு பத்தல, அவ்வளோ கம்மியாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இப்போ தான் ஸ்டார்டிங்கில் வந்து அல்ட்ராலைட் பழகுறீங்கன்னா இந்த பிரைடு வாங்காதீங்க. இதுக்கு மேலே 10 mmல வாங்குங்க. இது ரொம்ப நைஸாக இருக்குது. கரெக்டாக இந்த 500 சைஸு ரீலுக்கே பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு 20 மீட்டர் பிடிக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ நைஸாக இருக்குன்னு. கண்டிப்பாக கையால் இழுத்து கட் பண்ண முடியாது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஒரு 1 kg வரைக்கும் பிடிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்மளோட ரீலை பார்த்தீங்கன்னா முழுசாக ரெடி பண்ணிட்டோம். ரீலு ப்ளஸ் பிரைட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் லீடர் லைன் போட மாட்டோம். லீடர் லைனுக்கு பதிலாக டேரெக்டாக லூப் not போட்டுக்க போகிறோம். லூப் நாட்டு போட்டு யூஸ் பண்ணி பார்க்கலாம். ரிசல்ட் இல்லை அப்படின்னா மட்டும் நம்ம லீடர் லைன் அட்டாச் பண்ணிக்கலாம். லூப் நாட்டு நான் யூஸ் பண்ணுறது ரொம்பவே சிம்பிள். லூப் not எப்படி போடுறேன்னு காட்டுறேன் பாருங்கள். பிரைடை பார்த்தீங்கன்னா ரெண்டாக மடிச்சுக்கோங்க. ஒரு 7 சென்டிமீட்டர் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் எப்பவும் போடுற முடிச்சு தான், நார்மல் முடிச்சு தான். இந்த முடிச்சு போடும்போது என்ன பண்ணால் இந்த பிரைட் இருக்குல்ல, இதை எடுத்து இந்த லூப்புக்குள்ளே விட்டுக்கோங்க. இந்த லூப்புக்குள்ளே விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் எந்த இடத்துல நிப்பாட்ட நினைக்கிறீங்களோ அந்த இடத்துலேயே உங்கள் முடிச்சு வந்து நின்றும். இந்த மாதிரி நின்றுக்கும். உங்களால் இந்த லூப்பை வந்து அசைக்கவே முடியாது. நீங்கள் எத்தனை கிலோ போட்டு இழுத்தாலும் இந்த லூப்பை அசைக்க முடியாது. இது ஒரு சூப்பரான முடிச்சு. அவ்வளோதான், நம்மளோட முடிச்சு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான முடிச்சுது. இதை வச்சு நம்மளால் சின்ன சின்ன லூர் யூஸ் பண்ணும்போது எந்த ஒரு இடைஞ்சலுமே இருக்காது. இப்போ நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்மளோட ராடை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த பேகு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. பிராவோ பொறுத்தவரையில் இந்த பேகு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. இதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட ராடு பார்க்குறதுக்கு ரொம்ப பட்டாசாக இருக்குது. மக்களே, ஷார்ட்ஸ் வீடியோ போடும்போது பார்த்தீங்கன்னா இது ஃபியூஜி கைடுன்னு சொல்லியிருப்பேன். இது என்ன கைடுன்னு அவங்க மென்ஷன் பண்ணாமல் இருக்காங்க. ஆனால் வந்து கைடோட குவாலிட்டி எல்லாமே ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. நாங்கள் யூஸ் பண்ண இதுக்கு முன்னாடி மார்ஷ்மேன் ராடு ரொம்ப நாளாக யூஸ் பண்ணோம். அதாவது ஒரு வருஷத்துக்கு மேலே யூஸ் பண்ணோம். அந்த மார்ஷ்மேன் ராடு அளவுக்கு இது குவாலிட்டியாக இருக்குது. மார்ஷ்மேன் ராடுமே கிட்டத்தட்ட 2000 ரூபா. இந்த ராடு பார்த்தீங்கன்னா 2200 ரூபா வருது. ஓரளவுக்கு ரேட்டுமே சிமிலராக தான் இருக்குது. டிப்பு எந்த அளவுக்கு சின்னமாக இருக்குன்னா இங்கே பாருங்கள், இது என்னோட விரல். இதில் இருக்க இந்த டிப்போட சைஸ் மட்டும் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. ரொம்ப குட்டி மக்கள். இந்த ராடோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 2லேருந்து 10 கிராம் தான் லூர் வெயிட்டு. இந்த அளவுக்கு தான் நீங்கள் லூர் யூஸ் பண்ணணும். 10 கிராமுக்கு மேலே இந்த ராடில் லூர் யூஸ் பண்ணக்கூடாது. அவ்வளோதான், நம்ம ராடை ஃபுல்லாக இப்போ எல்லாத்தையும் செட் பண்ணியாச்சு. மொத்தமாக இந்த ராடில் பார்த்தீங்கன்னா 7 கைடு இருக்குது. 7 கைடுமே பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. எதுவுமே கைடு கிடையாது. கைடு என்ன கைடுன்னு அவங்க மென்ஷன் பண்ண கிடையாது. ஆனால் கைடோட குவாலிட்டி வந்து இப்போ பார்த்த வரைக்கும் நல்லா இருக்குது. நம்ம யூஸ் பண்ணி பார்த்தா தான் எப்படி இருக்குன்னு தெரியும். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ராடை கொண்டு போய் யூஸ் பண்ணி ஏதாவது மீனை பிடிச்சி பார்க்கலாம். பிடிச்சி பார்த்தா அதோட கெப்பாசிட்டி தெரிஞ்சிடும். ஓகே, ரீலை செட் பண்ணிடலாம். ரீலை குண்ணா
இந்தாண்ணா இந்தாண்ணா இந்தாண்ணா.
இங்கே பாருங்க மக்களே, அருமையாக இருக்குது. இந்த ராடுக்குனே பிறந்த ரீல் மாதிரி இருக்குது. சொல்லப்போனால் இந்த ராடை விட இந்த ரீல் காஸ்ட்லி. நம்ம ஒரு 2 அல்ட்ராலைட் ராடு கூட வாங்கிடலாம் இந்த ரீலை வாங்குற காசுக்கு. அவ்வளோதான், நம்மளோட ராடு ரீலு அதில் பிரைட் அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ லூரை மட்டும் அட்டாச் பண்ண வேண்டிய வேலை தான் இருக்குது. நான் இப்போ லூரை காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. ரொம்ப ரொம்ப சின்ன லூரு. ஒரு லூர் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர்லேருந்து வாங்கினது. இந்த லூர் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர்லேருந்து வாங்கினது. இந்த மாதிரி லூரை பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அதிகமாக யாரும் யூஸ் பண்ணுறது கிடையாது. இதோட பெரிய சைஸு வாழைக்கு யூஸ் பண்ணுறாங்க, அல்ட்ராலைட்டுக்கு யாரும் யூஸ் பண்ணல. ரொம்ப கஷ்டப்பட்டு கிடைக்காம இந்த லூரை வாங்கியிருக்கோம். இந்த லூர் பார்த்தீங்கன்னா சைனாலேருந்து வாங்கினது. ரெண்டு லூருமே பார்த்தீங்கன்னா 2.5 கிராமு. குவாலிட்டி வைஸும் ஒரே மாதிரி தான் இருக்குது, எந்த ஒரு வித்தியாசமும் தெரியல. ஆனால் சைனாலேருந்து வாங்கினது ரேட் ரொம்ப அதிகமாக இருக்குது, சிங்கப்பூர்லேருந்து வாங்கினது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இதே மாதிரி லூரு கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 300-400 லூரு மொத்தமாக வாங்கியிருக்கோம். ஒவ்வொரு லூராக பார்க்கலாம். நம்ம அடுத்த வீடியோவில் லூரெலாம் காட்டுறேன். இப்போ இந்த வீடியோவில் இந்த லூரை வச்சு இந்த ராடில் மீன் பிடிச்சி பார்க்கலாம். ஆப்பு சிவில் இந்த சைஸ் தான் இருக்கணும். இதை பாருங்கள், கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம விரலோட இந்த சைஸுக்கு கீழே தான் இருக்கும். ஆப் சிவிலோட சேர்த்தா கூட ஒரு மொத்தமாக ஒரு 3 கிராம் தான் வரும். ராடு வந்து எப்படி வளையும்னு பார்க்குறீங்களா மக்களை? இங்கே பாருங்கள் எப்படி வளையுதுன்னு. இந்த அளவுக்கு இந்த ராடு வளையும். இதுதான் இதில் இருக்கலே பியூட்டி. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. மீன் அடித்தா பார்க்குறதுக்கு சும்மா தரமாக இருக்கும். நான் இப்போ கேஷ் பண்ணி பார்க்குறேன், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. நானுமே பார்த்தீங்கன்னா இப்போ தான் இந்த ராடு ரீலை செட் பண்ணியிருக்கேன். எனக்கு அவ்வளோ ஆர்வம், கிட்டத்தட்ட ரொம்ப செலவு பண்ணியிருக்கோம். இதை போட்டு பார்க்கணும், இதில் ஒரு மீன் பிடிக்கணும் அப்படிங்கிறது எனக்கு அவ்வளோ ஆசை. இது மட்டும் கிடையாது, இப்போ இன்னொரு ராடு ரீல் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா என் தம்பி வண்டுவோடது. இப்போ அவனுக்கு வேறு செட் பண்ணி கொடுக்கணும், இல்லாட்டி வீடியோ எடுக்க மாட்டான். இப்போ நான் ஒரு கேஷ் பண்ணி ஒரு மீனை மட்டும் பிடிச்சிடறேன். பிடிச்சிட்டு அவனுக்கு ராடு ரீல் செட் பண்ணி தரேன். அவனுக்கு பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஒரு ராடு, அவனுக்கு ஒரு ரீலு, அவனுக்கு ஒரு பிரைடு எல்லாம் அவனுக்கு செப்பரேட்டாக தனியாக வேறு இருக்குது. அப்பா ஏ அந்த கரைக்கே போயிடுச்சுண்ணா. அண்ணே பார்த்து மக்களே, இவ்வளோ நேரம் ஃப்ராக் லூரை இங்கேருந்து அங்கே வீசி வீசி பார்த்தா எங்களால் வீச முடியல. வேறு ராடில் இந்த 2 கிராம் லூரை வீச லைட்டாக தான் எஃபோர்ட் போட்டு வீசுகிறோம், அந்த கரைக்கே போயிடுச்சு மக்களே. ஆகா, ஆர்வம் ரொம்ப அதிகமாகுதே. கண்டிப்பாக இதில் மீன் பிடிச்சே ஆகணும். லூரோட ஆக்ஷனை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்படி தான் இருக்குது இந்த லூரோட ஆக்ஷனு. நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வண்டுக்கும் செட் பண்ணி கொடுத்துடலாம். அவன் ரொம்ப முரண்டு பிடிச்சிட்டு இருக்கான். நம்ம வீசுறதை பார்த்து பொறாமையில் வயிறு எரியுது. அவன் வயிற்றுச்சல என்னன்னு தெரியல, மீன் வேறு கடிக்க மாட்டேங்குது. இது பார்த்தீங்கன்னா அடுத்த இன்னொரு ராடு. இது பிராவோலே அல்ட்ராலைட் சீரிஸ் 6 அடி ராடு. இது பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெரிய லூர் யூஸ் பண்ணலாம். அதாவது 12 கிராம் 13 கிராம் லூர்லாம் இதில் நல்லாவே கேஷ் பண்ணலாம். இப்போ இந்த ராடை யூஸ் பண்ணி பார்க்கலாம். ராடோட குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த டிப்போட ஆக்ஷன் மட்டும் பார்த்தீங்கன்னா அதை விட இது கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் ஹெவியாக யூஸ் பண்ணுற மாதிரி ஆள் இல்லை இப்போ தான் புதுசாக பண்ணுறீங்கன்னா இந்த ராடை வாங்கிக்கோங்க, அந்த ராடு வாங்காதீங்க. இப்போ இந்த ராடை செட் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த ராடுக்கு யூஸ் பண்ண போகிற ரீல் பார்த்தீங்கன்னா ஒக்குமாவோட ரீல். ஒக்குமாவோட அரியான்னு சொல்லிட்டு ஒரு ரீல் இருக்குது, அந்த ரீல் தான் யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து 1000 சைஸு. அந்த ரீல் பார்த்தீங்கன்னா 500 சைஸு. இது வந்து 1000, அதை விட கிட்டத்தட்ட 2 பங்கு பெருசு இது. இந்த ரீலும் இந்த ராடும் பார்த்தீங்கன்னா கரெக்டான மேட்ச்சு.
ராவோட ராடு, ஒக்குமாவோட ரீல் அரியா பார்த்தீங்கன்னா 1000 சைஸ் போட்டிருக்கோம். 12 mm பிரைடு போட்டிருக்கோம், ரிக்கிமாரோட பிரைடு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட வந்து 45 mmல வந்து லீடர் லைன் போட்டிருக்கோம். அதில் யூஸ் பண்ணியிருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா சைனாலேருந்து வாங்கின லூரு. இது வந்து 2.5 கிராம், அதாவது ஒரு 2.5 கிராமு சிவில் ஸ்னாப்லாம் சேர்த்தா ஒரு 3 கிராம் இருக்கும், அவ்வளோதான். இது எவ்வளோ டிஸ்டன்ஸ் போகுதுன்னு ஒரு கேஷ் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ் போகல, ஏன்னா இதில் யூஸ் பண்ணியிருக்க பிரைடு அதை விட 2 பங்கு பெரிய பிரைடு. ஆனாலுமே இது வந்து ஒரு 12 mm பிரைடு தான். இந்த பிரைடை வச்சுட்டு நம்மளால் ஆத்தோட அந்த கரைக்கு வீச முடியல. அந்த பிரைடு பார்த்தீங்கன்னா ஆத்தோட அந்த கரைக்கே போகுது. மக்களே மீன் அடிச்சிருச்சு, வாங்க வாங்க வாங்க. நம்ம வண்டு பார்த்தீங்கன்னா அந்த ராடு அவனுக்கு வேணும் வாங்கிட்டு போயிட்டான். நான் இந்த கருப்பு கலர் ராடில் அடித்தேன், மீன் அடிச்சிருச்சு. இப்போ ரெட்ரீவ் பண்ணி காட்டுறேன் பாருங்க. நல்ல சைஸாக மீனா என்னன்னு தெரியல. ட்ராக் வேறு நல்லா லூஸாக வச்சுட்டேன், இழுத்துட்டு போயிடுச்சு நல்லா. எப்போவுமே அல்ட்ரா லைட்டுக்கு பார்த்தீங்கன்னா ட்ராக் அடிச்சிருச்சு அடிச்சிருச்சு.
அடிச்சேன்
அங்கே பாருங்க அங்கே பாருங்க, போடு மக்களே.
மக்களே பார்த்தீங்க, நான் அவங்கெல்லாம் அல்ட்ரா லைட் ராடு, நான் பார்த்தீங்கன்னா இந்த ராடு.
ஒன்றும் எவ்வளோ பெருசு பாருங்க.
பார்த்தீங்க சைஸ் பார்த்துக்கிங்க.
கர்நாடிக் கருப்பு
சூப்பர் சூப்பர்ண்ணா. கேமரா கையில் எடுத்து புடி.
அவன் பார்த்தீங்கன்னா அல்ட்ரா லைட் ராடு, நான் பார்த்தீங்கன்னா அவுரி ராடு.
ராடை பொறுத்து மீன் மாட்டிருக்கு பாருங்க. ரெண்டையும் காட்டு.
மக்களே இங்கே பாருங்க, நம்ம மீனை பாருங்க, அவர் மீனை பாருங்க. ஆனால் ராடை பண்ணா மக்களே இங்கே பாருங்க,
ராடுக்கு தான் மீன்.
அல்ட்ரா லைட் ராடில் கிடைச்சது அல்ட்ரா லைட்டு மீன். பெரிய ராடில் பார்த்தீங்கன்னா பெரிய மீன். சூப்பராக இருக்கு பாருங்க மீன் சைஸை மட்டும் பாருங்க எவ்வளோ பெருசுண்ணா. பட்டாசு பட்டாசு சூப்பர்ண்ணா.
எப்படி
இருண்ணே கிரிப்பர்லாம் எடுப்போம்.
கிப்பரா பையன்
கிரிப்பர் மக்களே இங்கே பாருங்க, இந்த ராடு வந்து இந்த மீனுக்கே எப்படி வளையுதுன்னு. அங்கே பாருங்க, அந்த ராடு சுத்தமாக வளைய மாட்டேங்குது. இது என்ன மீன்னே தெரியல. இங்கே பாருங்க,
புதுசாக இருக்கு.
இது ஏதோ புது வெரைட்டியாக இருக்குது. ஆனால் நம்ம எப்பவும் பிடிக்கிற கர்நாடிக் கருப்பு இது கிடையாது, சாணி கட்டை கிடையாது. இது வேற ஏதோ ஒரு கெண்டை. இது வந்து ஏதோ மாசீரில் ஒரு ஐட்டம்னு நினைக்கிறேன், எல்லோ ஃபின் மாசீர்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், எல்லோ கலரில் ஃபின்ஸ் இருக்குது, மாசீர் மாதிரி இருக்குது சேஃபு. மக்களே இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த மீன். இது பார்த்தீங்கன்னா நம்ம சைனாலேருந்து வாங்கின லூர் இருக்குல்லைங்க, அந்த லூரில் அடிச்சிருக்கோம். சைனாலேருந்து வாங்கின கோல்டன் கலர் லூரில் பார்த்தீங்கன்னா கோல்டு கலர் மாசீர் அடிச்சிருக்கு. இந்த மீனை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி ஒரு மீன் இது வரைக்கும் எங்களுக்கு கிடைச்சதே இல்லை. இது எல்லோ ஃபின் மாசீர்னு நினைக்கிறேன். இதை வந்து ரிலீஸ் பண்ணிடலாம். இந்த மீனை நம்ம வச்சுக்க வேணாம். இந்த மீன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேர் வெரைட்டின்னு நினைக்கிறேன். அதனால் இதை விட்டுருவோம், என்னவா இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுக்கு இந்த மீனை பற்றி தெரிஞ்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் பண்ணுங்கள், கண்டிப்பாக பண்ணுங்கள். ஓகே, இப்போ வந்து நம்ம ரிலீஸ் பண்ணிடலாம்.
மக்களே பார்த்தீங்க, அவங்கெல்லாம் அல்ட்ரா லைட் ராடில் தான் பிடிப்பாங்க. நான் பார்த்துக்கிங்க நம்மளோட அவுரி ராடு, விராலுக்கு பிடிக்கிறதுக்கு வச்சிருக்க ராடு. இது பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டியே பார்த்தீங்கன்னா 4 கிலோ 5 கிலோ அடித்தாதான் மீன் ராடே வளையும். அதில் பார்த்தீங்க நம்ம எந்த ராடுன்னு கணக்கு இல்லை, எந்த லூருன்னு கணக்கு இல்லை, எது போட்டாலும் பிடிக்கும்.
சூப்பர் சைஸ் அண்ணே.
எங்கே வாங்கின லூர்னு இது?
இது லக்கி ஃபிஷிங் டேக்கிள்ஸ்.
லக்கியா?
ஆமாண்ணா, சிறுமுகை
லக்கி ஃபிஷிங் டேக்கிள்ஸ். யார்? ஃபகிமோட லூரா?
பகி மாடலூரே தானா.
ஃபகிமோட லூரில் பாருங்கள் எவ்வளோ பெரிய ராடுன்னு. இவர் வச்சிருக்க ராடு பார்த்தீங்கன்னா லுக்கானாவோட நேவிகேட்டர் ராடு, சீசர் பிராண்டு. வச்சிருக்க செட்டப்புக்கும் பிடிச்ச மீனுக்கு சம்மந்தமே இல்லாமல் அல்ட்ராலைட் மீன் பிடிச்சிருக்காரு தாறுமாறா. பெரிய பெரிய விரால் மீனை கூட முள்ளை ரிமூவ் பண்ணிடலாம். இந்த அல்ட்ராலைட் பண்ணுறதுக்குள்ளே மண்டை காஞ்சிருண்ணே, கையில் குத்தி விட்டுரும்னு.
இது என்னமோ
பார்த்து பார்த்து போடணே போடணே, போடுங்க போடுங்க மக்களே.
ஆ பண்ணிட்டேண்ணா. அப்பா
இங்கே பாருங்க, நமக்கு தேவையான அல்ட்ராலைட் மீன் மாட்டிருச்சு. நம்ம எடுத்துகிட்டு வந்தது 3 ராடு எடுத்துகிட்டு வந்தோம். அதில் 2 ராடில் மீன் கிடச்சிருச்சு. இன்னும் ஒரு ராடில் மட்டும் கிடைக்கணும். இப்போ அந்த ராடு எடுத்துகிட்டு போய் நான் ட்ரை பண்ண போகிறேன். கிடைச்ச அந்த குட்டி மீனை பார்த்தீங்கன்னா நாங்கள் ரிலீஸ் பண்ணிட்டோம். அல்ட்ராலைட்டில் மீன் பிடிக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும். வேணா நீங்கள் ஆசிக்கா நாட்டை கூட கேட்டு பாருங்கள். அவர் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அல்ட்ராலைட்டில் மீன் பிடிக்க வந்திருக்காரு.
ஆ ஆமாம்
ஆனால் எப்படின்னா இருக்குது ஃபீலு?
நான் ஃபீலே தனியாக இருக்குண்ணா.
ரொம்ப ஜாலியாக இருக்கும் மக்களே. மீன் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அடிக்கும், மேலே வந்து வாபிள் பண்ணும். அதை பார்த்து அந்த இடத்துல வந்து நீங்கள் த்ரோ பண்ணிங்கன்னா மீன் ஸ்ட்ரைக் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் ஃபைட்டுமே சூப்பராக இருக்கும். ஏன்னா நீங்கள் சின்ன ராடை யூஸ் பண்ணுவீங்க, அதிலே ஃபைட்டு சூப்பராக இருக்கும். அண்ணா வச்சிருந்த ஹெவி ராட்லேயே பார்த்தீங்கன்னா ஃபைட் எப்படி இருக்குது, எங்களோட அல்ட்ரா லைட் ராடெலாம் யோசிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எல்லோ கலர் ராடை வீசி பார்க்குறேன், ஏதாவது மீன் கிடைக்குதான்னு பார்ப்போம். மீனோட ஆக்டிவிட்டிஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக உச்சி நேரம், மணி இப்போ 2 மணி ஆகுது. இன்னும் கொஞ்சம் டைம் ஆக ஆக தான் மீன் மாட்டும். கொஞ்சம் விடாமுயற்சியோட ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த ரெண்டே லூரை வச்சு தான் மீன் பிடிக்கணும் வைராக்கியமாக இருக்கும். இது போக நிறைய லூர் இருக்கு, ஆனால் இதில் பிடிச்சே ஆகணும் இப்போ நம்ம.
ஸ்ட்ரைக்கு புறா ட்ராக் ட்ரை
இல்லடா ரைட் விட ட்ராக ரெட்ரீவ் பண்ணு, ரெட்ரீவ் பண்ணு.
ஃபஸ்ட்டு
மீனா செத்தையாடா,
மீன்ரா அது இழுக்கிறதே தெரியல உனக்கு. இந்த
ரைட்டு
ரெட்ரீவ் பண்ணு வேமா. மீனா
ஆமாம்
போடு போடு, மீனா வாடா வாடா
போடு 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 போடு.
வாடா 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 வாடா. ஏய் சரியான சைஸ்ண்ணா. அண்ணா இது கலண்டர்ண்ணே, இது சிங்கிள் ஹூக்குண்ணே.
நில்லு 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 நில்லு.
சும்மா போட்டு.
போடுங்க போடுங்க மக்களே, மீன் அடிச்சிருச்சு நம்ம வண்டுக்கு. போடு போடு. என்ன கத்துது?
இது கத்துது.
ஏய் ஒடியா ஒடியா, ஓ டக் சக் உண்ணா போடு. எவ்வளோ பெரிய கிரிப்பரை வச்சு அல்ட்ரா லைட்டில் மீன் பிடிக்கிறது நம்மளாக தான் இருப்போம். கிட்டத்தட்ட மீன் பார்த்தீங்கன்னா அரை கிலோவுக்கு மேலே இருக்கும். ஆனால் அரை கிலோ இருக்குல்லண்ணா, நல்ல சைஸான மீன் தானே.
ஆ தாராளம்.
இப்போ நான் கிரிப்பர்லாம் யூஸ் பண்ணுறேன். நான் இங்கிலீஷ் தான் பேசுவேன் மேன்.
இங்கே பார்த்தீங்களா, ஒரு ராடு பிடிக்கவே முடியல. இப்போ ரெண்டு ராடு எடுத்து வச்சு ஆட்டிகிட்டு இருக்காப்புல. இதான் நம்ம வாங்கின ரெண்டு பிராவோட ராடு. பார்க்குறதுக்கு பாருங்கள் உங்களுக்கு எந்த ராடு பிடிச்சிருக்குன்ட்டு. இதில் போட்டிருக்கிறது வந்து 500 சீரீஸு, அதில் போட்டிருக்கிறது 1000. ஆனால் பார்க்க ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லி. அதை விட இது பார்த்தீங்கன்னா 3 மடங்கு விலை கூட வருது. இப்போ நம்ம ரொம்ப இடத்துல ட்ரை பண்ணிட்டோம். இப்போ கடைசியாக ஒரு இடத்துல ட்ரை பண்ணி பார்க்கலாம், மீன் எது கிடைக்குதான்னு பார்க்கலாம். போடு போடு
போடு போடு, அடிச்சாச்சு.
மக்களே, ஒரு வழியாக பல மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மீனை பிடிச்சிட்டோம். மக்களே, ரொம்ப நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா விரால் மீனை பிடிச்சிட்டோம். அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கப்பூர்லேருந்து வாங்கின சில்வர் லூரு. டைம் ஆனதுக்கப்புறம் தான் அடிக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சன்லைட் ரொம்ப குறைஞ்சிருச்சு. மதியம் வெயிலாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளிச்சமே இல்லாமல் போயிருச்சு. அதனால் ஸ்பூன் லூரில் அடிக்கலை. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ மணி 3:30 ஆயிடுச்சு. 3:30 மணிக்கு பிடிச்சிட்டோம். யூஸ் பண்ணியிருக்க ராடு பார்த்தீங்கன்னா பிராவோ, நம்ம சிமானோ ரீலில் பிடிச்சிருக்கோம். தண்ணி கூட குடிக்கல, முடியல. எனக்குன்னா சரியான வெக்ஸு மீன் கிடைக்காம ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா கிடச்சிருச்சு. அருமை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டு வந்த எல்லா ராடுலேயுமே பிடிச்சிட்டோம். இந்த வீடியோட கன்க்ளூஷன் என்னென்னா, ராடு சூப்பராக இருக்குது. அல்ட்ராலைட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த எல்லோ கலர் ராடு வாங்கலாம், கருப்பு கலர் ராடு வாங்கலாம், உங்களுக்கு எந்த ராடு வேணால் வாங்கிக்கலாம். அதே மாதிரி தான் ரீலு, எந்த ரீல் வேணால் வாங்கிக்கலாம். ரீல் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஆனால் ஒன்றே ஒன்று, இந்த பிரைடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்ன பிரைடு. நீங்கள் கண்டிப்பாக அல்ட்ராலைட் பண்ணுற மாதிரினா இந்த பிரைடு வாங்காதீங்க. அதுவும் பிகினராக இருந்தீங்கன்னா வாங்காதீங்க. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நல்லா லாங் கேஸ்ட் பண்ணுவீங்க அப்படின்னா நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். பிகினர் வந்து இதை வாங்காதீங்க, 10 mm பிரைடு வாங்குங்க. அவ்வளோதான் மக்களே இந்த வீடியோ. இப்போ இந்த மீனை பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிடுவோம். இன்றைக்கி குக்கிங் வீடியோ கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக்கை போட்டுருங்க. அடுத்து உங்களுக்கு என்ன வீடியோன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அடுத்த வீடியோ ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதான், பாய்.